Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி காலிஃப்ளவர் வச்சு ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு பொரியல் ரெசிபி தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வெறும் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக டேஸ்ட்டாக செய்திடலாங்க. இது செய்கிறதுக்கு ஒரு பெரிய சைஸ் காலிஃப்ளவர் ஒன்று எடுத்துருக்கிறேன். இதை வீடியோவில் காமிக்கிற மாதிரி அடிப்பகுதியில் தண்டு இருக்கும், அதை மட்டும் தனியாக கட் பண்ணிவிட்டு பூவை வந்து தலைகீழ திருப்பி வச்சுட்டு கத்தி வச்சு சர்க்கிள் ஷேப்பில் கட் பண்ணிங்கன்னா பூ மட்டும் தனியாக பிரிஞ்சு வந்துடும். இந்த மாதிரி தான் காலிஃப்ளவரை வந்து கட் பண்ணி எடுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி மெதுவாக கட் பண்ணிங்கன்னா பூ மட்டும் தனியாக பிரிஞ்சு வந்துடும். அந்த தண்டு பகுதி வந்து தனியாக கட் ஆகி வந்துடும். தண்டெல்லாம் எடுத்துகிட்டு பூவை மட்டும் கொஞ்சம் மீடியம் சைஸில் கட் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு அகலமான பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருக்கிறேன். இதில் 1 ஸ்பூன் அளவு மஞ்சத்தூளும் 2 ஸ்பூன் அளவு கல்லுப்பும் போட்டு நல்லா கலந்து விட்டுடுங்க. தண்ணி நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவர் எல்லாத்தையும் அதில் போட்டுடலாம். காலிஃப்ளவரில் பார்த்திங்கன்னா சீக்கிரமே பூச்சி வச்சிரும். அதனால் இதுக்கு நிறையவே மருந்து தெளிப்பாங்க. அதெல்லாம் போகணும் அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி மஞ்சத்தூளும் கல்லுப்பும் போட்டு சுடு தண்ணியில் நல்லா கொதிக்கிற தண்ணியில் போட்டு 5 நிமிஷமாவது அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா திரும்ப நார்மல் வாட்டரில் வச்சு 2 தடவை ரன்னிங் வாட்டரில் வாஷ் பண்ணி எடுக்கணும். அந்த மாதிரி செய்தால் தான் இதில் தெளிச்சிருக்கிற அந்த மருந்தும் சரி, குட்டி குட்டி பூச்சியெல்லாம் இருக்கும் காலிஃப்ளவரில், அதுவுமே சரி ரிமூவ் ஆகி வரும். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஊற விட்டுட்டேன். இப்போ இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு வெறும் பூவை மட்டும் தனியாக வடிகட்டி எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ரன்னிங் டேப் வாட்டரில் வந்து ஒரு 2 முறை கழுவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் அதில் ஒட்டியிருக்கிற அந்த பூச்சியும் சரி மருந்தும் சரி நல்லா ரிமூவ் ஆகி வரும். இதை ரெடி பண்ணிட்டோம்னா இப்போ பொரியல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். கடாயில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் 1 ஸ்பூன் அளவு கடுகு உளுந்த பருப்பு சேர்த்து பொரிய விட்டுடலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கடுகும் கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பெரிய வெங்காயம் ஒன்று நீள நீளமாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அந்த எண்ணெயில் லைட்டாக பரட்டி மட்டும் விடுங்க. வெங்காயம் வந்து வதங்கவே கூடாது. ஜஸ்ட் அந்த எண்ணெயில் பரட்டி விட்டால் போதுமானது. வெங்காயத்தை பரட்டி விட்டுட்டு நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற காலிஃப்ளவரை மட்டும் எடுத்து இது கூட சேர்த்துக்கலாம். காலிஃப்ளவரை வதங்க வதங்க வெங்காயமும் கூட சேர்ந்து வதங்கி வந்துடும். அதனால தான் வெங்காயத்தை வதக்காமல் பூவை சேர்த்துட்றோம். வெங்காயம் ஃபஸ்ட்டே வதங்கிருச்சுன்னா காலிஃப்ளவர் வதங்கும் போது வெங்காயம் வந்து கருகுன மாதிரி ஆகிடும். அதனால் வெங்காயத்தை லைட்டாக பரட்டி விட்டுட்டு பூவை சேர்த்துடணும். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுடுங்க.
காலிஃப்ளவர் வந்து சட்டுன்னு வேகக்கூடிய காய்ங்க. அதனால் பூவை வந்து ஆல்ரெடி நம்ம சுடு தண்ணியில் ஒரு 5 நிமிஷம் போட்டு வச்சுருந்தோம். அதுலேயே பார்த்திங்கன்னா கால்வாசி அளவு வெந்து வந்திருக்கும். இப்போ நம்ம பெரட்ட பெரட்ட பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா வெந்து வந்துடும். இது முழுக்க முழுக்க தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. எண்ணெயிலேயே லோ ஃப்ளேமில் குக் பண்ணி எடுக்கும்போது தான் இதோட டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் பூ எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டாச்சு. இதை வந்து ஒரு மூடி போட்டு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் வேக வைக்கணும். இடையில இடையில திறந்து திறந்து கிளறி விடுங்க. அப்போ தான் பூ வந்து ஒரே ஈவனாக வெந்து வரும். அதே மாதிரி பூவை வந்து ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணிடக்கூடாது. நல்லா பெருசாக கட் பண்ணால் தான் நம்ம பரட்ட பரட்ட அதுவாக நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இல்லைன்னா ரொம்ப பொடி பொடியாக உதிரி உதிரியாக போயிடும். அப்போ தான் பூ வந்து மசாலாவோட மிக்ஸ் ஆகி சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்கும். இப்போ பூவை நல்லா பரட்டி விட்டாச்சு. பூ வந்து நல்லாவே வெந்து வந்துருச்சு. ஒரு 3 நிமிஷம் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிங்கனாலே போதுங்க, பூ வந்து நல்லா வெந்து வந்துடும். இது கூட மசாலான்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கிற குழம்பு பொடி தான் ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துருக்குறேன். கலருக்காக வேண்டி ஒரு 1/2 ஸ்பூன் அளவு காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்குறேன். இது வந்து காரம் கொடுக்காது, ஆனால் கொஞ்சம் கலர் கொடுக்கும். இது வந்து ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடலாம். வெறும் குழம்பு பொடி மட்டும் கூட சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு 2 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நம்ம ஃபஸ்ட்டு 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் ஊற்றிருக்கிறோம். அதில் பூ வந்து நல்லா வதங்குறதுக்கு தேவையான எண்ணெய் தான் ஊற்றணும். இப்போ மசாலா சேர்த்து பரட்டுறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம், இல்லைன்னா அடி பிடிக்கிற மாதிரி ஆகிடும். இப்போ மசாலா சேர்த்துட்டு நல்லா ஜென்டிலாக கிளறி விடுங்க. எண்ணெய் கண்டிப்பாக சேர்த்தா தான் கமராமல் இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். மசாலா வந்து பூவில் எல்லா பக்கமும் படுற மாதிரி கிளறி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. மசாலாவோட பச்சை வாசனைலாம் போயிட்டு பூ வந்து நல்லாவே வெந்து வந்திருக்கும். கடைசியாக இறக்குறதுக்கு முன்னாடி பொடி பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை தூவி இறக்கிட்டிங்கன்னா சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு காலிஃப்ளவர் பொரியல் ரொம்பவே அருமையாக ரெடி பண்ணியிருக்கிறோம். இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் இந்த பொரியலை செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். மெயினாக சொல்லணுன்னா சப்பாத்தி கூட ரோல் பண்ணி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. அது மாதிரி ரசம் சாதம் வச்சிங்கன்னா இந்த காலிஃப்ளவர் பொரியல் செய்து பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். இந்த டேஸ்ட்டான சிம்பிளாக செய்யக்கூடிய காலிஃப்ளவர் ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you friends.